இந்த சூழலில் இங்கு 10.5% இடஒதுக்கீட்டை குறித்து இன்றைக்கு பல்வேறு உண்மைக்கு மாறான செய்திகளை பல்வேறு பத்திரிகை ஊடகங்களில் வருகின்றிருக்கிறது. இது குறித்து இடஒதுக்கீட்டு போராளிகள் சுமார் 20க்கும் மேற்பட்டவர்கள் இன்னுயிர் தந்திட்ட இந்த விழுப்புரம் மண்ணிலிருந்து உங்களுக்கு அதனுடைய உண்மையான செய்திகளை சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது வன்னியர்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை என்பது பெருந்தலைவர் ராமசாமி படையாட்சியார் காலத்தில் இருந்து இது இருந்து வருகின்ற ஒரு நிகழ்வு. 1981இல் பெருந்தலைவர் ராமசாமி படையாட்சியார் தலைமையில் வன்னியர்களுக்கான 15% உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று லட்சக்கணக்கான மக்களை அணிதிரட்டி படையாட்சியார் அவர்களும் மார்க்குபந்து அவர்களும் வன்னியர் சங்கத்தினுடைய அன்றைய முன்னணி பல்வேறு தலைவர்களும் ஒன்று கூடி கோட்டையை நோக்கி போராட்டங்களை முன்னெடுத்து இந்த கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் இந்த கோரிக்கை இன்று வரையில் நிறைவேற்றப்படவில்லை. அதற்கு பிறகு வந்த மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் 1986, 87களில் ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், அதற்கு பிறகு ஒரு வார காலம் சாலை மறியல் போராட்டம் என்று போராட்டங்களை முன்னெடுத்து மத்தியில் 2%, மாநிலத்தில் 20% வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்தார். அந்த கோரிக்கையும் இன்று வரையில் நிலுவையில் தான் இருந்து வருகிறது. இந்த சூழலில் வன்னியர்களுக்கான நியாயமான இடஒதுக்கீட்டு உரிமையை வன்னியர்களுக்கும் பிற தமிழ்ச்சாதிகளுக்கும் அவரவர்களின் சாதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு முறையாக ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சமூகங்களுக்கும் கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை வழங்க வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு சமூக நீதியாக இருக்கும். ஆனால் அந்த சமூக நீதி தமிழ்நாட்டில் பன்னெடுங்காலமாக மறுக்கப்பட்டு வருகிறது. ஆக இந்த சூழலில்தான் வன்னியர்களுக்கான உள்ளொதுக்கீடு என்கிற ஒரு பிரச்சனையை CN Ramamurthy அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து 10.5% இடஒதுக்கீடு தர வேண்டும் என்கிற வழக்கை விசாரித்த நீதியரசர் தர்மாராவ் அவர்கள், அன்றைய தலைமை நீதியரசர் கவுல் அவர்களும் இதை குறித்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நோட்டீஸ் சர்வே செய்து ஏன் இந்த மக்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டு உரிமை பிரச்சனையை தீர்க்காமல் அரசு வைத்திருக்கிறீர்கள் என்று கண்டித்தார்கள். அங்கு தொடங்கியதுதான் இந்த 10.5% இடஒதுக்கீடு பிரச்சனை என்பது. ஆக இப்படியே நீதிமன்றத்தினூடாக அரசின் பரிசீலிக்க இருந்த இந்த சூழலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்காக, சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய 5 ஆண்டு காலம் நிறைவு செய்கிற அந்த தருணத்தில் எடப்பாடி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை, அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களை அழைத்து பேசி அந்த 10.5% நாங்கள் தருகிறோம் என்று தந்தார்கள். அது நீதிமன்றத்தில் பல்வேறு காரணங்களை, தரவுகள் இல்லை, புள்ளி விவரங்கள் இல்லை என்கிற காரணத்தை கூறி மதுரை உயர்நீதிமன்றம், பிற்பாடு டெல்லி உச்சநீதிமன்றமும் தள்ளுபடி செய்துவிட்டது.
அதற்கு பிறகு நான் சட்டமன்றத்தில் இதற்காக அழுத்தமான கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முன்வைத்து, முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி, இதற்கான சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, அரசாணை வெளியிடப்படவில்லை, ஆக இந்த 10.5 அரசாணை வெளியிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தேன். அல்லது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்தந்த சமூகங்களின் எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடை வழங்குங்கள் என்று கோரிக்கை முன்வைத்த போதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த 10.5% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாணை வெளியிட்டார். அந்த அரசாணையும் இன்றைக்கு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆதலால் கடைசியாக உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வு வன்னியர்கள் எந்தெந்த பிரிவுகளில் அவர்களுக்கான உரிமை கிடைக்கவில்லை, எந்தெந்த வேலைவாய்ப்பு கல்வி நிறுவனங்களில் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு போதிய பிரதிநிதித்துவம் இல்லை என்கிற விவரங்களை தரவுகளை சேகரித்து தமிழ்நாடு அரசு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் உரிய வழிகாட்டுதலோடு மனுவை தாக்கல் செய்யுங்கள், மிக பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துடைய பரிந்துரையோடு இதை நீங்கள் கொண்டு வந்தால் அதை நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று ஒரு உத்தரவை வழங்கினார்கள். அந்த உத்தரவை அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கிணங்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் தமிழக சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து என் கருத்தை முன்வைத்து பேசினேன். அதற்கு பதிலளித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், இது சமூக நீதி வழிவந்த அரசு, ஏற்கனவே 108 சாதிகளுக்கும் வன்னியர்களுக்கும் சேர்த்து 20% இடஒதுக்கீடு வழங்கியது திமுக கலைஞர், அவருடைய வழித்தோன்றலாக இருக்கிற நான் கண்டிப்பாக இடஒதுக்கீட்டை வழங்குவேன், சமூக நீதியை காப்பேன் என்று உறுதியளித்தார். ஆனால் அந்த உறுதி இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. இந்த சூழலில்தான் இந்த 10.5% நீங்கள் ஏன் நடைமுறைப்படுத்த முன்வரவில்லை என்கிற கேள்வி நான் எழுப்புகின்ற போது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருப்பதாக தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருக்கின்ற சிவசங்கரன் அவர்கள் பதிலளித்தார். மாண்புமிகு பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சராக தற்போது இருக்கின்ற கண்ணப்பன் அவர்களும் பதிலளித்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கின் சாராம்சம் என்பது, வன்னியர்கள் எந்தெந்த பணிகளில் அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்கிற தரவுகள் அதைத்தான் கேட்கிறார்கள். அந்த தரவுகளை சேகரிக்கிற உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது. அதைத்தான் பீகார் செய்திருக்கிறது, கர்நாடகா செய்திருக்கிறது, ஆந்திரா செய்திருக்கிறது, தெலுங்கானா செய்திருக்கிறது. அதன் வழியில் தமிழ்நாடு அரசு இதை தட்டி கழிக்காமல் அந்த தரவுகளை தயார் செய்து உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு மூத்த வழக்கறிஞர்களை கொண்டு இந்த வழக்கை நடத்தினால் கண்டிப்பாக இப்படி எப்படி அருந்ததியர்களுக்கு எப்படி 3.5% உள்ஒதுக்கீடு செல்லும் என்று அரசியல் சாசன அமர்வு 7 பேர் கொண்ட நீதிபதி பெஞ்ச் தீர்ப்பளித்திருக்கிறதோ, அதுபோன்று வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு, வன்னியர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெருத்த பேரினம், அவர்களுக்கான மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இந்த பதவிகள் கல்விக்கூடங்களில் இடம் கிடைப்பதில்லை என்பதை தரவுகள் மூலமாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால், பிற்பட்டோர் ஆணையத்தினுடைய பரிந்துரையோடு தாக்கல் செய்தால் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளும். அதை செய்ய மறுப்பதில்தான் மிகப்பெரிய ஒரு சதி இருக்கிறது? ஏன் அதை தமிழ்நாடு அரசு செய்ய மறுக்கிறது என்கிற கேள்வியை நான் அமெரிக்கா பயணத்தை முடித்துக் கொண்டு வருகிறது இன்றைக்கு சமூக நீதிக்காக உயிர் நீத்த போராளிகள் மண்ணில் இருந்து எனதுரிமை பத்திரிகை ஊடக வாயிலாளர் சார்பாக நான் தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன், அல்லது இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன். சட்டமன்றத்தில் நீங்கள் கொடுத்த உறுதியை நிறைவேற்றுவது போல் தயவு செய்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் பிரச்சனை இல்லாத வண்ணம் இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை, சமூக நீதி உரிமையை நிலைநாட்டி தாருங்க. அப்படி இல்லையா, அருந்ததிற்கு அந்த உரிமையை நிலைநாட்டி தந்தது போல் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் ஊடாக உச்சநீதிமன்றம் எதற்கெல்லாம் கொறி போட்டு திருப்பி அனுப்பியிருக்கிறார்களோ அதை நிவர்த்தி செய்வது போல் அந்த தரவுகளை, அந்த புள்ளி விவரங்களை சேகரித்து கலைஞர் 89க்கு ஆட்சிக்கு வந்து கொடுத்த 108 சாதிகளுக்குமான இடஒதுக்கீட்டில் ஒவ்வொரு ஆண்டும் வன்னியர்கள் தங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இன்றைக்கு குரூப் 1 தொடங்கி இன்றைக்கு குரூப் 4 வரையிலும், அதுபோன்று ஏனைய கல்லூரிகளில் மருத்துவம், பல் மருத்துவம், வேளாண்மை, சட்டம், பொறியியல், அறிவியல் கலை என்று எல்லா துறைகளிலும் அந்த மக்கள் எவ்வளவு அந்த இடங்களை பெற்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு விவரமான தரவுகளை, டேட்டாவை வெளியிட வேண்டும். அதற்கு பதிலாக இந்த வன்னியர்களுக்கான 10.5% எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஒரு அமைப்பின் ஊடாக 11 மாதங்களுக்கு முன்பாக கேட்கப்பட்ட ஒரு தகவல் உரிமை ஆணையத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு இன்றைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எங்களிடத்தில் தரவுகள் இல்லை. இந்த தரவுகளை தயாரிப்பதற்காகத்தான் நாங்கள் நீதியரசர் பாரதிதாசன் தலைமையில் குழு அமைத்திருக்கிறோம் என்று சொன்ன தமிழ்நாடு அரசு அமைச்சர் பெருமக்கள் இப்போது எந்த அடிப்படையில் இந்த தரவுகளை அந்த தகவல் உரிமை சட்டத்தில், அதுவும் அவர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கு மட்டும், குறிப்பிட்ட சில பாயிண்ட்டுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்காங்க. ஏன் மற்ற தரவுகளை நீங்கள் வெளியிடவில்லை என்கிற கேள்வியை நான் இந்த மேடையிலிருந்து நான் எழுப்புகிறேன். ஏன் அப்படின்னா, இங்க பிற்படுத்தப்பட்ட சாதிகளும் தாழ்த்தப்பட்ட சாதிகளும் தமிழ் சாதிகளும் ஒவ்வொருக்கொருவர் பிணக்குகளோடு முரண்பட்ட கருத்துக்களோடு மோதிக்கொள்ள வேண்டும் என்கிற உள்நோக்கம் இந்த இடஒதுக்கீட்டை பெருமளவில் அனுபவிக்கிற உயர் சாதி வகுப்பினருக்கு இருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அவர்கள்தான் தமிழ்நாடு அரசை தடுக்கிறார்கள் என்றும் நான் குற்றம் சாட்டுகிறேன். காரணம் ஏனென்றால், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த மண்ணில் நடத்தப்பட்டால் இந்த பெரும்பான்மையாக இருக்கிற இந்த ஓபிசி மக்கள், எம்பிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் இவர்கள் அரசு இயந்திரங்களில் கல்வித்துறைகளில் பெருமளவில் கோலோச்சுவார்கள். ஆக இன்றைக்கு 3% இருக்கிற உயர்சாதி மக்கள் 97% மக்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமையை அபகரித்து அனுபவித்து வருகிறார்கள் அல்லவா? இதற்கு பங்கம் விளைந்து விடும் என்பதை தெரிந்து கொண்ட அந்த எஃப்சி என்கிற முன்னேறிய வகுப்பினர் செய்கின்ற சூழ்ச்சிக்கும் சதிக்கும் தமிழ்நாடு அரசு ஆளாகிவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எப்படி ஆளாகியிருக்கு, நீங்க எப்படி அப்படி ஆளாகிவிடக் கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எனதுமை பத்திரிகையாளர்கள் நீங்க எழுப்பலாம். எப்படி ஆளாயிருக்குன்னா, 2018 2022 வரை 5 ஆண்டுகளுக்கும் சேர்த்து MBBS படித்த மாணவர்கள் எண்ணிக்கையை கூட்டி 19.5% பலனடைஞ்சிருக்காங்கன்றாங்க. அதுல ஓசி என்று சொல்லக்கூடிய ஓப்பன் காம்படிஷன்ல பொது பிரிவில் இடம்பெற்ற வன்னியர்களையும் இந்த கணக்குக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் 1. நம்பர் 2, கீழ்நிலையிலிருந்து ஏஎஸ்ஓவிலிருந்து எஸ்ஓவாகி அவன் அதற்கு பிறகு கொஞ்சம் படிப்படியா உயர்ந்த பதவிகளுக்கு வந்து இந்த குரூப் 1 ஆபீசருக்கு நிகராக ப்ரமோட்டோட அதிகாரியா உட்காருவாங்க. அதையும் கணக்கெடுத்து 10% மேல வன்னியர்கள் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த நாட்டுடைய பத்திரிகைக்காரர்களை, ஊடக நண்பர்களை ஏமாற்றி உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை வெளியிட்டு இதர பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க. நான் இங்கு தகவல் உரிமை ஆணையத்திற்கு சவால் விடுகிறேன். கலைஞர் அவர்கள் 108 சாதிகளுக்கும் சேர்ந்து இடஒதுக்கீட்டு வழங்கிய பிறகு தமிழ்நாட்டில் தனித்த பெரும்பான்மை இனம் என்று சொல்லக்கூடிய வன்னியர் சமூகம் நான் சொன்ன குரூப் 1 பதவிகளில் எத்தனை உயர் பதவிகளை இந்த நேரடியான குரூப் 1 ஆபீசர் என்று சொல்லக்கூடிய டிஎஸ்பி ஆக, ஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய டிவிஷனல் கோட்ட ஆட்சியராக, கமர்ஷியல் டாக்ஸ் அசிஸ்டன்ட் கமிஷனராக, டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ராராக, ஹெச்ஆர்சியுடைய அசிஸ்டன்ட் கமிஷனராக, மாவட்டத்தினுடைய அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக, அதாவது மேஜிஸ்ட்ரேட், டிஎன்பிசியூடாக தேர்வு செய்யப்படுகிற மேஜிஸ்ட்ரேட் போன்ற பதவிகளில் இந்த வன்னியர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கான இடஒதுக்கீடு உரிமை வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறதா? MBBS, PG, UG என்று சொல்லக்கூடிய மருத்துவ கல்வியில், வேளாண்மை கல்வியில், பொறியியல் கல்வியில் இந்த இவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறதா என்கின்ற தரவுகளை ஆண்டுக்காண்டு வெளியிடுவதற்கு தமிழ்நாடு அரசின் தகவல் ஆணையம் அல்லது தமிழ்நாடு அரசின் டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய தேர்வாணைய துறை தயாரா என்கிற கேள்வியை நான் முன்எழுப்புகிறேன். ஆனால் இவற்றையெல்லாம் வெளியிடாமல் அவர்கள் கீழிருந்து படிப்படியாக மேலே வந்ததையும் கணக்கில் வைத்து ஒரு ஒரு ஆண்டும் 2013ல 23 வரைக்கும் 10 ஆண்டு வன்னியர்கள் எத்தனை பேர் பிடிஎஸ் டாக்டர் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் குரூப் 4ல வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் குரூப் 3ல வந்திருக்காங்க, எத்தனை பேர் குரூப் 2ல வந்திருக்காங்க, இதையெல்லாம் கணக்கு பண்ணி 3000 பேர் வந்திருக்காங்க, 2000 பேர் வந்திருக்காங்க, 4000 பேர் வந்திருக்காங்க, இது 10.5% விட மேலா இருக்கிறாங்க, 20% இருக்கிறாங்க என்று உண்மைக்கு மாறான ஒரு புள்ளி விவரத்தை, ஒரு டேட்டாவை இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக தகவல் உரிமை ஆணையம் தந்து இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை பறிக்க வேண்டும் என்று போராடியவர்கள் கைகளில் இதை தந்ததனுடைய உள்நோக்கம் இதுவாகத்தான் இருக்கும். ஆதலால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் சமூக நீதி வழிவந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் இது மிகப்பெரிய சிக்கலை எதிர்கால தேர்தல்களை உண்டாக்கும். ஆதலால் உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் டிஎன்பிசியும் நம்முடைய தகவல் உரிமை ஆணையம் இது குறித்து முழுமையான ஒரு வெள்ளறிக்கையை வெளியிட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என் கோரிக்கையை முன்வைக்கிறேன். அதாவது வடதமிழ்நாட்டில் இருக்கிற இப்ப விழுப்புரம் கலை அறிவியல் கல்லூரி இருக்குன்னு வச்சுங்க, இங்க இந்த 108 சாதியா இருக்கிற வண்ணார்கள், நாவிதர்கள், முடித்திருத்தவர்கள், கள்ளர்கள் அல்லது முக்குலத்தோர் வருகின்ற ஒரு சில பிரிவினர், முத்தரையர்கள் வடதமிழ்நாட்டில் அடர்த்தியா இல்லை. ஆக அந்த இடங்களில் வேண்டுமானால் வன்னியர்கள் அந்த இடங்களில் ஓரளவுக்கு 10க்கு மேல அல்லது 15% கூட வரலாம் அப்படி என்பதை நானே ஏற்கனவே பேசியிருக்கிறேன். நான் அப்போது சொன்னது 10.5% என்று நாம் ஏன் முடிவு செய்ய வேண்டும்? நாம முடிவு செய்யக்கூடாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டோம். வன்னியர்கள் 10.5% இருந்தா 10.5% கொடுக்கட்டும், 9% இருந்தா 8% இருந்தா 8% கொடுக்கட்டும், இல்ல அவங்க 15% இருந்தா 15% கொடுக்கட்டும் அப்படி என்றுதான் நான் ஏற்கனவே முதலமைச்சரிடத்திலும் பொதுவெளியிலும் பத்திரிகையிலும் விக்கிரவாண்டி இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் புகழேந்தி அவர்கள் போட்டியிட்ட தேர்தலிலும் நான் பரப்புரையில் பேசியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இந்த உண்மைகளை எல்லாம் மறைத்து இன்னைக்கு வன்னியர்கள் எல்லா துறைகளிலும் 5% வாங்குறாங்க, 19% வாங்குறாங்கன்னு உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை சில குறிப்பிட்ட யூடியூப் காரங்க கையில கொடுத்து அவங்க இது விவாதமா ஆக்கி இன்றைக்கு ஏதோ வன்னியர்கள் மட்டும் எல்லா அரசு பதவிகளையும் பெரும்பான்மையாக கைப்பற்றிக் கொள்கிறாங்க என்று தமிழ்நாட்டில் இருக்கிற இதர பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்திலும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிடத்திலும் ஒரு பிரிவினையை, ஒரு குழப்பத்தை, ஒரு போட்டி போராண்மை மனப்பான்மையை உருவாக்குகின்ற ஒரு சதியை தமிழ்நாடு இன்றைக்கு தகவல் உரிமை ஆணையம் செய்திருக்கிறது. இது ஏற்புடைய செயல் அல்ல, இது மாபெரும் ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சவாலாகவே நான் கருதுகிறேன். அதுவும் சமூக நீதிக்கு விடப்பட்ட ஒரு மாபெரும் சமூக நீதிக்கு ஏற்பட்ட மாபெரும் அநீதி அது. 108 சாதிகளை அரவணைத்து வன்னியர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பில் 20% கொடுத்தது திமுக. சமூக நீதி பக்கம் நின்றது திமுக. எம்ஜிஆர் ஆட்சியில் சுட்டு படுகொலை செய்தார்கள். 1.5 லட்சம் வழக்குகளை நாங்கள் சுமந்தோம். நான் அந்த வழக்குகளை சந்தித்தவன். இந்த போராட்டத்தை முன்னேற்று நான் கடலூர் மாவட்டத்தில் நடத்தியவன். ஆக நான் கேட்கிறேன், எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக காலத்தில் தராததை திமுக தந்து சமூக நீதி காத்த அரசு என்று விழுப்புரத்திலே மாநாடு நடத்தி மிகப்பெரிய தனி இருக்கையை கொண்டு வந்து போட்டு மிகப்பெரிய மஞ்சள் சால்வையை போத்தி சமூக நீதி காவலர் என்று பட்டம் கொடுத்தது மருத்துவர் ராமதாஸ் ஐயா, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு. அப்படிப்பட்ட திமுக ஏன் இன்றைக்கு சமூக நீதி விடயத்தில் இன்றைக்கு இது போன்ற குழப்பமான அறிக்கைகளை தந்து இங்கு தமிழ்ச்சாதிகளிடத்திலே ஒரு சண்டையும் ஒரு மோதலையும் இன்றைக்கு தமிழ்நாடு தகவல் உரிமை ஆணையம் ஏற்படுத்துகிறது என்பதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
தமிழக அரசு 10.5% இடஒதுக்கீடு மனம் இல்லாம மத்திய அரசு மீது வந்து பிழை ஜாதி வாரி கணக்கெடுப்பு.
ஆமா, அதாவது மக்கள் தொகை 1948 சட்ட பிரிவின் பிரகாரம் சென்சஸ் ஆக்ட், அதான் அது பிரகாரம் சென்சஸ் எடுப்பதற்கு ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் இருக்கு, நாங்க மறுக்கல.
தமிழ்நாடு அரசு சென்சஸ் எடுக்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுடைய பொருளாதாரம், வாழ்வியல், குடும்பம், சூழல், கல்வி, வேலைவாய்ப்பு, சொந்த வீடு இருக்கா, ஒழுவாத வீடு இருக்கா, கூரை வீடு இருக்கா, ஓட்டு வீடு இருக்கா, மெத்த வீடு இருக்கா, மாடி வீடு இருக்கா, ஆண்டு வருமானம் என்ன, இதையெல்லாம் சேகரிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. அதை ஒன்றிய அரசோடு சேர்ந்து நாங்கள் எடுத்து தருவோம்னு சொன்னா ஓரளவுக்கு நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அதை அதில் செய்ய முன்வர மறுக்கிறாங்க. மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு மாநில அரசு அதிலிருந்து நழுவுவது ஏற்புடையதல்ல. இன்னைக்கு பீகார்ல மாநில அரசு எடுத்திருக்கு. ஆனா பீகார்ல எடுத்த அந்த புள்ளி விவரத்தை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் தடை செய்யல. ஆனா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய நாடாளுமன்ற தொகுதியில சில கிராமங்களுக்கு இந்த கணக்கெடுப்பாளர்கள் வரவில்லை, அப்படி இருக்கின்ற போது இது எப்படி சரியான கணக்கெடுப்பாக இருக்கும் என்கிற வாதத்தை ஏற்றுக்கொண்டுதான் அப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரே அவருடைய தொகுதியில கணக்கெடுப்பு நடக்கவில்லை என்று சொல்கிற கூற்றை ஏற்றுக்கொண்டு அப்புறம் இருந்து 50% இடஒதுக்கீட்டை நீங்க எப்படி 65% உயர்த்தினீங்க, அது செல்லாது என்றுதான் நிறுத்தி வைத்திருக்காங்க. ஆக அதை இதையோடு போட்டு நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இப்படி அதை குழப்பறமே இருந்தா இப்ப எப்படி அருந்ததியருடைய உள்ஒதுக்கீட்டை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு, தலைமை நீதியரசர் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு எப்படி உள்ஒதுக்கீடு மாநில அரசு கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு எப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தந்திருக்காங்களா இல்லையா? அப்ப வன்னியர்களுக்கு அதே மாதிரி தரவுகளோட நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் எப்படி தடை செய்யும்? அப்ப உச்சநீதிமன்றம் தடை செய்யும், உயர்நீதிமன்றம் தடை செய்யும் என்று சொல்வது என்பது சாக்கு, இது ஏற்புடையது அல்ல.
சார், இடஒதுக்கீடு சம்பந்தமா பாமக போராட்டம் அறிவிச்சிருக்கு. அது தொடர்பா உங்க கருத்து என்ன?
பாமக அவர்கள் தனியாக ஒரு கட்சி நடத்துறாங்க, வன்னியர் சங்க அமைப்பு நடத்துறாங்க, அவங்க போராட்டம் நடத்துறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த தமிழ்ச்சாதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இந்த இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தை நானும் விரைவில் அறிவித்து போராட தயாராகி கொண்டிருக்கிறேன்.
ஜிஎஸ்டி மேற்கோள் காட்டி பாஜக மாநில அண்ணாமலை வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அது என்ன சொல்லிருக்காங்கன்னா, தமிழ்நாடு வந்து பொருளாதாரம் தொடர்ந்து பின்னடைவு இருக்கு, அதுக்கு ஜிஎஸ்டி ஏற்றுத்தரதான் காரணம் மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு.
ஜிஎஸ்டி எங்கள் மீது திணித்தது யாரு? ஜிஎஸ்டி நீங்க ஏத்துக்கல அப்படின்னா உங்களுக்கான வர்தா புயல், ஒக்கி புயல், தானே புயல் போன்ற இயற்கை புயல்களின் போது நாங்கள் நிதி தர மாட்டோம், இந்த டேர்ம் ஆஃப் கண்டிஷன்ல கையெழுத்து போடணும் என்று மாநில அரசுகளை மிரட்டி எடப்பாடி அரசை ஒத்துக்க வைத்தது இதே பாரதிய ஜனதா தான். அதனால் ஜிஎஸ்டி தமிழ்நாட்டின் மீது திணித்து வருகின்ற நிதி வருவாயில் 99% நிதியை கொள்ளையடிக்கின்ற அவருடைய பாரதிய ஜனதா தலைமைக்கு தான் அண்ணாமலை அறிவுறுத்த வேண்டும், அறிவுரை கூற வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ்நாடு அரசுக்கோ அறிவுரை கூறுகின்ற தார்மீக உரிமை அண்ணாமலைக்கு இல்லை.
நடிகர் ரஞ்சித் வந்து
ஆதரிக்கிறீங்களா?
ஆமா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதி மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமை வழங்குகின்ற வரையில் உச்சநீதிமன்றம் கேட்ட அந்த தரவுகளை தயார் செய்து 10.5% இடஒதுக்கீட்டை வன்னியர் மக்கள், ஆனா இன்னைக்கு 20% போறதா, ஓப்பன் காம்படிஷன்ல போறதா, பொதுப்பிரிவுல உள்ள போறதா, 10.5% உள்ள போறதா, வேலைவாய்ப்பு பெறுவதா என்கிற மிகப்பெரிய குழப்பத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் இலவு காத்த கிளி போல் வன்னிய மாணவர்கள் காத்து கிடக்கிறார்கள். அந்த மாணவர்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்க வன்னியர்களா பிறந்ததை தவிர அவங்க என்ன குற்றம் செஞ்சாங்க? ஆக அந்த மாணவர்களுடைய அந்த மனக்கவலை, மன உளைச்சலை போக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கிறது, தமிழக அரசுக்கு இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. ஆக இரண்டு அரசுகளும் இதில் உடனடியாக ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். உச்சநீதிமன்றம் கேட்ட அந்த தரவுகளை தயார் செய்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து தற்காலிகமாக சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு முழுவதும் அல்லது இந்திய முழுவதும் ஒன்றிய அரசை பணிய வைத்து ஒன்றிய அரசு துணையோடு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு நடத்துகின்ற வரையில் இந்த 10.5% தரவுகளை தந்து இதையாவது அந்த மக்களுக்கு கொடுத்து இந்த கோட்டாவிலாவது இந்த மக்கள் வேலை வாய்ப்பையும் கல்வி உரிமையும் பெறுவதற்கான ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நடிகர் ரஞ்சித் வந்து ஆணவ படுகொலையை வந்து வன்முறை எல்லாம் அக்கறைன்ற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காரு. தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாடு என்ன?
தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆணவ படுகொலையை ஆதரிக்கவில்லை, அதை எதிர்க்கிறோம், அதை கண்டிக்கிறோம்.
சார், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் மத்திய அரசு கொண்டு வந்திருக்காரு.
இதை குறித்து நேற்றைய முன்தினம் மிக விரிவாக ஒரு 4 பக்க அறிக்கையை நான் வெளியிட்டிருக்கிறேன். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 25, 26க்கு நேர் முரணானது. இந்திய நாட்டின் மக்கள் அனைவரும் இந்திய நாட்டின் குடிமக்களே தான். பல்வேறு சமூகங்களுக்கு தங்கள் அறக்கட்டளை சொத்துக்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ வன்னியர் அறக்கட்டளை சொத்து பல லட்சக்கணக்கான சொத்துக்களை தமிழ்நாடு அரசு ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து வன்னியர் நலவாரியம் என்று அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே கள்ளர் சீர்மரபர் நலவாரியம் இந்த மண்ணில் இருக்கிறது. அதுபோன்று இஸ்லாமியர்களுக்கு என்று வகுப்பு வாரியம் என்பது பல ஆண்டுகளாக இந்த மண்ணில் இருக்கிற ஒன்று. அவருடைய சொத்துக்களை அவர்கள் கண்காணிப்பது, அவர்கள் அதை வாடகை வசூல் செய்வது, அதை குறித்து யாரை அந்த இடங்களில் அமர வைப்பது என்பதெல்லாம் அந்த வகுப்பு வாரியம் தான் இத்தனை ஆண்டு காலமாக சுதந்திர இந்தியாவில் தீர்மானித்து வந்தது. அதில் ஒன்றிய அரசு தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக தாம் இந்த நாட்டில் தொடர்ந்து மூன்றாவது முறை பாரத பிரதமராக நரேந்திர மோடி வெற்றி பெற்றார் என்பதற்காக இஸ்லாமிய மக்களுடைய அந்த அவருடைய தனிப்பட்ட உரிமை சார்ந்த அவருடைய தனிப்பட்ட முன்னோருடைய சொத்து சார்ந்த விடயங்களில் தலையிடுவது ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல. குறிப்பாக CAA, NRC, NPR போன்ற சட்டங்களாக இருக்கட்டும், வகுப்பு வாரிய சட்டங்களாக இருக்கட்டும், காஷ்மீரிலே ஒரே இரவோடு இரவாக அந்த மாநில அரசின் உரிமையை பறித்து அதை இன்றைக்கு ஒரு யூனியன் பிரதேசமாக 2 யூனியன் பிரதேசங்களாக மாற்றியதாக இருக்கட்டும், இது எல்லாம் சிறுபான்மை மக்கள் இந்த மண்ணில் அவர்கள் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ்வதை சீர்குலைப்பதற்கான ஒரு நடவடிக்கையை பாரதிய ஜனதா அரசு முன்னெடுப்பதாக நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக தோழமையா செயல்பட்டு வரீங்க. அப்படி சமீப காலமா வந்து உங்களுடைய கோரிக்கைகள் வந்து திமுக நிறைவேற்றுற மாதிரி கருத்து வந்து பரவலாக பேசப்படுது.
அதாவது
திமுகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி முறை முதற்கட்டமா பார்க்கலாம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முன்வைக்கிறது. உதாரணத்துக்கு இந்த விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்த மிகப்பெரிய தலைவராக இருந்த ராம இன்றைக்கு கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் தான் கோரிக்கை வைத்தேன். திமுக அரசு ஏற்றுக்கொண்டு இப்போது அமைத்திருக்காங்க. அதே மாதிரி இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகள் குடும்பத்திற்கு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை தர வேண்டும் என்கிற கோரிக்கை நான் தான் வைத்தேன். முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு அதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அந்த இடஒதுக்கீட்டு போராளிகளை அனைத்து சமூக மக்களும் அவர்கள் சமூக நீதி காவலர்கள், சமூக நீதி போராளிகள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற ஒரு நிகழ்வாக அவர்கள் 21 பேரையும் உள்ளடக்கி ஒரு பொது மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் தான் முன்வைத்தேன். அதையும் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள்.
இந்தியாவின் சுதந்திர போராட்ட விடுதலைக்கு தென்னாப்பிரிக்காவில் இருந்த காந்தியை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து போராட்ட களம் கண்ட அஞ்சலை அம்மாளுக்கு கடலூரில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் தான் முன்வைத்தேன். அதை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். ஆக நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசும் முதலமைச்சரும் அமைச்சர் பக்க பெருமக்களும் செய்கின்ற போது அதை வரவேற்பதும், பரந்தூர் விமான நிலையம், செய்யார் சிப்காட், அதானி துறைமுகம் இது போன்ற விடயங்களில் நான் மாறுபட்ட கருத்தை முன்வைக்கிறேன். அதனால் நான் எதிர்த்து பேசுகிறேன். நியாயமானதை ஆதரிப்பதும், மக்கள் அது அநீதி என்று கருதுவதை மக்களின் குரலற்ற மக்களின் குரலாக நின்று எதிர்ப்பதும் என்னுடைய ஜனநாயக கடமை. என் தொகுதிக்கு தொடர்ச்சியாக கலை அறிவியல் கல்லூரி கேட்கிறேன், மறுக்கிறார்கள். தொடர்ச்சியாக வேளாண்மை பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று கேட்கிறேன், மறுக்கிறார்கள். அங்கு வெறும் விவசாய நிலங்களை தவிர ஒரே ஒரு சிப்காட் இண்டஸ்ட்ரீஸ் இல்லை. அங்கே அந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்ய வேண்டும் என் இளைஞர்களுக்கு என்று கேட்கிறேன், அதற்கான திட்டங்கள் எதுவும் இல்லை. ஆக இது போன்ற விடயங்களில் தான் நான் அரசோடு முரண்படுகிறேனே தவிர நான் கண்டதையெல்லாம் எதிர்க்க வேண்டும், எல்லாவற்றையும் அரசின் திட்டங்களை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவன் அல்ல. எதை எதிர்க்க வேண்டும், எதை ஆதரிக்க வேண்டும் என்கிற தெளிவான சிந்தனையும் தெளிவான அறிவும் கொண்ட ஒரு அரசியலாளனாகத்தான் என்னுடைய அரசியல் வாழ்வு 43 ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருக்கிறேன். 6 முறை தமிழக தேர்தல் களத்தை சந்தித்திருக்கிறேன். 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறேன். என்னுடைய சட்டமன்ற உரையாகட்டும், என் சட்டமன்றத்தினுடைய கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானங்களாக இருக்கட்டும், இந்த நாட்டில் மக்களுக்கான பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தவன் நான். மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்ட் கருவை சட்டமன்றத்தில் ஒரு ஆலோசனையாக சொல்லி கலைஞர் அவர்களை ஏற்க வைத்து மாவட்டத்துக்கு தமிழ்நாட்டிற்கு என்று கொள்கை அளவில் ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற அறிவிப்பு வெளியிடுவதற்கு காரணமாக இருந்தவன் வேல்முருகன். ஒரே ஒரு பொறியியல் கல்லூரி தான், அது அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை. அங்குதான் சென்று நம்மை போன்றவர்கள் படிக்க வேண்டும் என்ற பொறியியல் படிக்க வேண்டும் என்ற நிலையை உடைத்து மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி என்கிற கான்செப்டை வழங்கி அதை முதல் கல்லூரியை என்னுடைய பண்ருட்டி தொகுதியிலே கலைஞரை கொண்டு வந்து தொடங்கி வைத்தவனும் வேல்முருகன். இதுபோன்று மழைநீர் சேகரிப்பு திட்டம், இதுபோன்று மெட்ரோ ரயில் திட்டம், இதுபோன்று மணல் குவாரிகளை அரசுடைமை ஆக்கிய திட்டம், இப்படி அடுக்கடுக்கான பல திட்டங்களை சட்டமன்றத்தில் என்னுடைய வாத திறமையால், என்னுடைய கவன ஈர்ப்பு தீர்மானங்களால், தனி மனித மசோதாக்களால் சாதித்து காட்டியவன். ஆதலால் எதை ஆதரிக்க வேண்டும், எதை எதிர்க்க வேண்டும் என்கிற தெளிவோடு தான் எனது அரசியல் பயணம் தொடர்கிறது. ஆதலால் இதை குறித்த புரிதல் திமுகவுக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சுங்க கட்டண உயர்வு வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அடிக்கடி. தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக மாநில சுங்க கட்டண டோல்கேட்.
எதுங்க நாங்க எத்தனை போராட்டம் தான் பண்றது, எத்தனை வாழ்க்கைகளை தான் சந்திக்கிறது? ஆண்டுக்கு 2 முறை அவன் வந்து ஏற்றிக்கிட்டு தான் இருக்கிறான், செப்டம்பர்லயும் நவம்பர்லயும். இதை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா எதிர்த்து ஒவ்வொரு முறையும் ஏற்றும் போது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில தொடர் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். என்னுடைய கடுமையான போராட்டத்துக்கு பிறகுதான் சென்னை OMRல இருந்த 3 சுங்கச்சாவடிகள் மூடப்பட்டிருக்கிறது. இப்போ சட்டமன்றத்தில் நான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த வகையில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக இருக்கிற சில சுங்கச்சாவடிகளை சுட்டிக்காட்டி நான் பேசியிருக்கிறேன். அதுவும் விரைவில் ஒன்றிய அரசோடு பேசி மூடப்படும் என்று அறிவித்திருக்கிறார். படிப்படியாக தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளே இல்லாத ஒரு மாநிலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். இதற்கு எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களும் உங்கள் ஆதரவை நல்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. நன்றி.